நடிகை அபர்ணதி படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு வர ரூபாய் மூணு லட்சம் பணம் கேட்டதா narkarappor படத்தோட தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டு வச்சிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகை அபர்ணதி மிக சிறந்த நடிகைதான். ஆனால் என்ன வருத்தம் என்றால் அவர் இந்த விழாவிற்கு வரவில்லை. நடிகைகள் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டார்கள் என்பது தமிழ் சினிமாவில் தொடர்ந்து ஒரு சாபக்கேடாகவே மாறிவிட்டது. அபர்ணதியை இந்த படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு அழைத்த போது அதற்கு தனியாக பணம் கொடுக்க வேண்டும் என தயாரிப்பாளருடன் கேட்டுள்ளார். இது உண்மையிலே புதிதாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து நானே அந்த பெண்ணிடம் போன் செய்து பேசினேன். அப்போது இந்த நிகழ்ச்சிக்கு மூன்று லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால் மட்டுமே வர முடியும். மேலும் அவருடன் மேடையில் யார் யார் அமர வேண்டும்னு ஒரு தனியா கண்டிஷனே போட்டதாகவும் அவர் பேசியிருக்காருங்க. ஆனா இரண்டு நாட்கள் கழித்து அவரே போன் செய்து, சாரி சார், நான் தெரியாமல் பேசிவிட்டேன், மன்னித்து விடுங்கள், நான் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு வரேன்னு கூறினாரு. ஆனா இன்னைக்கு வரவில்லை. கேட்டதற்கு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் சொல்லிவிட்டார். தமிழ் சினிமாவிற்கு இப்படிப்பட்ட நடிகைகளே தேவையில்லை. அவர் அப்படியே அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருக்கட்டும், உள்ளே வர வேண்டாம். இப்படி தயாரிப்பாளர்களை காயப்படுத்திவிட்டு அவர் சினிமாவிற்குள் வந்து என்ன நல்லது செய்ய போகிறார்னு பல குற்றச்சாட்டுகளை அவர் முன் வச்சிருக்காருங்க. தயாரிப்போட இந்த குற்றச்சாட்டு இப்ப சினிமா இடத்துல பரபரப்பா பேசப்பட்டு வருது.